அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஆளை பார்த்த உடனே அவர் எந்த அளவுக்கு வலிமையானவர், அவர் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறார், அவர் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவத்தில் சுலபமாக கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுடைய நகத்தினுடைய நிறம், நகத்தினுடைய அமைப்பு, நகத்தில் இருக்கக்கூடிய தன்மையை வைத்து உங்களுக்கு எந்த சத்து குறைவாக இருக்குது, உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, உங்களுக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னு சுலபமாக கண்டுபிடிக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம் உடல் வளர்ச்சிக்கும் உடல் வலிமைக்கும் புரோட்டீனுடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒருவேளை நம்ம உடம்புல புரோட்டீன் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக ஸ்பெஷல் டெஸ்ட் எதுவும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட நகங்களில் பார்க்கும்போது ஒயிட் லைன்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புடைய வளர்ச்சிக்கும் சத்துக்கும் தேவையான புரோட்டீன் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம நகத்தில் ஒயிட் லைன் வரையும் போது நம்ம என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல புரோட்டீன் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உடனே புரோட்டீனை அதிகரிக்கக்கூடிய நம்ம உடலுக்கு புரோட்டீன் சத்து தரக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். புரோட்டீன் அதிகமாக கிடைக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீட்டில் அதிகமாக இருக்கும், கறி மற்றும் முட்டை, ஃபிஷ் அண்ட் டெய்ரி, பால் சம்பந்தமான உணவுப் பொருட்களை நம்ம அதிகமாக சாப்பிடும்போதும், கறி மற்றும் முட்டை, மீன், பருப்பு வகைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது புரோட்டீன் சத்து நமக்கு உடலுக்கு தேவையான அளவு கிடைக்கும். புரோட்டீன் குறைவாக இருக்கும்போது நம்மளோட நகங்களில் வந்து ஒயிட் லைன்ஸ் அதிகமாக வரும். இந்த ஒரு அறிகுறியை வச்சு நம்ம உடம்புல புரோட்டீன் குறைவாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம உயிர் வாழறதுக்கு ஆக்சிஜன் ரொம்ப தேவை. நமக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாம் தாவரங்கள், மரங்க கிட்ட இருந்தால் நமக்கு கிடைக்குது. அதே போல் பிளட்லேயும் ஆக்சிஜன் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஒருவேளை பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கான அறிகுறி நகங்களை எப்படி தெரியும்னா நகங்கள் வந்து வளைஞ்சி இருக்கும். அதாவது நகங்களுடைய வளர்ச்சியை வந்து வளைந்து தன்மையாக இருக்கும். ஸோ நகங்கள் வந்து வளைந்த தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு அர்த்தம். ஆனால் சில நேரங்களில் சிறு வயதில் இருக்கும்போது நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ இல்லை இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ நகங்கள் வளைந்ததாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுரையீரல் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். இதையும் நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் ரெண்டுத்தையும் பிரிக்கிறதுக்காக பயன்படுத்துது. நல்ல ரத்தம் அப்படின்னா அதில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும், கெட்ட ரத்தம்னா அதில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்குமே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஆக்சிஜன் லெவல் ரத்தத்தில் குறைஞ்சிரும். இதனுடைய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நகங்கள் வந்து மடிஞ்சு வளரும். இதனால் நம்மளோட ரத்தத்தில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு இந்த நகங்கள் மடிஞ்சு வளரும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அயன் சத்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். பெரும்பாலும் பெண்களுக்கு அயன் சத்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஆண்களுக்கும் அயன் சத்து தேவைப்படும். இந்த அயன் சத்து குறைஞ்சிச்சுன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்மளோட நகம் இருக்குங்க இல்லையா, அதை பார்க்கறதற்கு ஸ்பூன் போல வளைஞ்சிருக்கும். நகங்கள் வளைஞ்சிருந்தாலோ பிளட்ல அயன் சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அயன் சத்து அதிகமாக இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீரை வகைகள் அதிகமாக சாப்பிடலாம், அப்புறம் வேர்க்கடலை கிரவுண்ட்நட்டில் வந்து அதிகமான அயன் கண்டென்ட் இருக்குது, வெள்ளத்தில் அயன் கண்டென்ட் இருக்குது. இதெல்லாம் அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். ஸோ இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் அயன் கண்டென்ட் வந்து சம அளவில் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். மேலும் இது குறைஞ்சிச்சுன்னா அதுக்கான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெயில் வந்து வளைஞ்சிருக்கும். பெரும்பாலும் நகத்துடைய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர். இதுவே இந்த பிங்க் கலர் வந்து நகத்துடைய நுனியில் வந்து பிங்க் கலர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் இருக்குல்ல, நம்ம உடம்புல அனைத்து பகுதிகளுக்கும் போயிட்டு இதயத்துக்கு மீண்டு வரும். அதாவது நம்ம உடம்புல அனைத்து பகுதிக்கும் போயிட்டு ஆக்சிஜனை சப்ளை பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை எடுத்துகிட்டு வரும். ஸோ இதுதான் ரத்தத்துடைய முக்கியமான ஒரு பங்கு. ஸோ இந்த பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம நெயிலுடைய எட்ஜ் பகுதி வந்து பிங்க் கலராக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ பிங்க் கலர் வந்து நம்ம நெயிலுடைய எட்ஜில் வந்துச்சுன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம நகங்கள் வந்து குழியாவோ இல்லை ஒரு மாதிரி கட் பண்ணி காயம் அடிபட்டது போல் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைவிரல் வந்து ஏதாவது கதவுல வச்சு அடிபட்டிருக்கலாம், இல்லைனா நகங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல பொருள் மேலே பட்டு நசுங்கிருக்கலாம். ஸோ இது போல் ஆக்சிடென்ட் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நகங்கள் வந்து இது போல் குழியாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுகர் லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா அல்லது ஜிங்க் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இஷ்யூ வரும் அப்படின்னு டாக்டருங்க சொல்கிறாங்க. நம்மளுடைய மினரல்ஸ்லான ஜிங்க் லெவல் குறைஞ்சாலோ சுகர் லெவல் அதிகமானாலோ நம்மளுடைய நகங்கள் வந்து குழியாலோ இல்லை கட்டுற போல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரத்தம் ரொம்ப முக்கியம். அந்த ரத்தத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்குன்றது தெரிஞ்சுக்க நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்பிசியை டெஸ்ட் பண்ணுவோம். ஆர்பிசியை டெஸ்ட் பண்ணும்போது 10 to 12, 12 to 14, 22, so இந்த ரேஷியோ காட்டும். இந்த ரேஷியோ இருந்துச்சுன்னா உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நம்ம இந்த டெஸ்ட் எடுக்காமலே நம்ம உடம்புல எந்த அளவுக்கு ரத்தம் இருக்குன்னு நம்ம செக் பண்ண முடியும். அதாவது நம்ம நகங்கள் வந்து நார்மல் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க். ஸோ நம்ம நகங்கள் வந்து ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ரத்தம் இல்லை. ஸோ நம்ம உடம்புடைய ரத்தத்தை வந்து சரியான அளவில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ரத்தம் தொடர்பான உணவுப் பொருட்களையும் காய்கறிகளும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். வெஜிடபிள்ஸ், மீட் அண்ட் பால் அதிகமாக சாப்பிடணும். அப்புறம் அயன் சத்து தரக்கூடிய உணவுப் பொருளை நிறைய எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம உடம்புல ரத்தம் கண்டென்ட் அதிகரிக்கும். மேலும் இது இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிக்க நம்ம நகத்தை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டோம்னா நம்ம நகம் வந்து நல்லா லைட் பிங்காக மாறுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ரத்த கண்டென்ட், அதாவது ரத்தம் வந்து சரியான அளவில் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம நகம் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணதுக்கு அப்புறமும் ஒயிட்டாகவே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம அனிமிக்காக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அனிமிக்காக இருந்தோம்னா நம்ம உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம நெயில் வந்து சில நேரங்களில் ப்ளூ கலராக கன்வெர்ட் ஆகிடுச்சு, ப்ளூ கலராக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஆக்சிஜன் லெவல் வந்து நம்ம ரத்தத்தில் கம்மியாயிடுச்சுன்னா நம்ம உடம்புல வந்து நகம் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். மேலும் வந்து நம்ம உடம்புல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தாலோ அல்லது சொரியாசிஸ் அதிகமாக இருந்தாலோ இல்லது இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சு, சுகர் லெவல் ஹையாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெயிலுடைய எட்ஜ் அல்லது எண்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலரில் இருக்கும். லைட் எல்லோ கலர் இருந்துச்சுன்னா நம்ம உடம்புல வந்து சொரியாசிஸ், அந்த சுகர் லெவல் அதிகமாக இருக்கும். மேலும் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இது போல் டிசீஸ் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா அதுக்கான இண்டிகேஷன், அதுக்கான அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெயிலுடைய எஜ்ஜு வந்து எல்லோ கலரில் இருக்கும். நம்மளுக்கு கால்சியம் சத்து வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பற்கள் வந்து உறுதியாக இருக்கவும், நம்ம எலும்புகள் வந்து உறுதியாக இருக்கவும் கால்சியம் சத்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கால்சியம் சத்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான அறிகுறி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நகங்கள் வந்து அதிகமாக பிரேக் ஏற்படும், அதாவது உடஞ்சிருக்கும், அது வந்து வலிமையாக இருக்காது. மேலும் வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த தைராய்டுக்கான அறிகுறியும் நகங்கள் வந்து உடஞ்சி வலிமையற்ற நிலையில் இருக்கும். ஸோ இது போல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நகங்கள் வந்து உடஞ்சிருக்கும், கால்சியம் சத்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒடிகோலைசஸ். இது வந்து ஒரு விதமான டிசீஸ். இந்த டிசீஸ் வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னா நம்ம நகம் வந்து நம்ம கை விரலையோ கால் விரலையோ விட்டு விலகி போயிடும். இது அதிகமாக எந்த மாதிரி நேரங்களில் ஏற்படும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் கேம் விளையாட போகிறீங்க அப்படின்னா அந்த வாட்டர் கேமில் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களும் தண்ணியில் அதிகமான பணிகள் செய்யக்கூடியவங்களும், அதை மீன் வாஷ் பண்ணுறவங்க, கிளாத் வாஷ் பண்ணுறவங்க, இல்லது சமையல் அறையிலையும் இல்லைனா மிகப்பெரிய ஃபுட் ஃபேக்ட்ரிலையும் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிக நேரம் தண்ணியிலே கை வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இது போல் பீப்புள்ஸ் நகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதோடைய ரூட்லேருந்து விலகி ஏன் அந்த விரல இருந்தோ கால் விரல இருந்தோ நகமே வெளியே போகிற அளவுக்கு இருக்கும். இது போல் பாதிப்பு இருக்கவங்களுக்கு வந்து இது போல் டிசீஸ் வரும். ஸோ இந்த டிசீஸ்க்கான அறிகுறி இப்படி தான் இருக்கும். சில நேரங்களில் நம்ம நகங்கள் வந்து ரத்தம் கட்டினா எப்படி இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும் இல்லையா, அது போல் இருக்கும். அது போல் இருந்துச்சு அதுக்கு என்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெலனோ கேன்சர் அப்படின்னு ஒரு டிசீஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில நேரங்களில் நம்ம ரத்தம் வந்து கிளாட் ஆனாலோ இல்லைனா ரத்தம் கட்டிக்கிட்டாலோ அப்படி தான் ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப டென்ஷனாக இருந்தாலோ இல்லை ரொம்ப பதட்டமாக இருந்தாலோ நம்ம நகம் கடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அதுபோல் நகத்தில் கடிக்கிறதாலோ இல்லை நம்ம டென்ஷனாக இருக்கும்போது அந்த பழக்கம் இருக்கிறதாலோ நம்ம நகங்கள் வந்து விரலில் ரொம்ப சின்னதாக இருக்கும். இதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அது காரணமாக இருக்காது. அப்சசிவ் கம்பல்சிவ் அப்படின்னு டிசார்டர் அப்படின்னு கூடிய ஒரு நோய்க்கான அறிகுறி இருக்குன்றாங்க. ஸோ இது போல் விஷயங்கள் உங்கள் கை நகங்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா இதுதான் காரணமாக இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலோ இல்லை இது போல் விஷயங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கனாலோ உடனே டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப அவசியம். நம்ம உடம்புல இருக்கிற நோய்க்கான அறிகுறிகள் நம்ம நகத்தில் இருக்குது. நம்ம சரியான காலத்தில் அதுக்கான சரியான நடவடிக்கை எடுத்தோம்னா நோயின்றி நம்ம நிறைவான செல்வங்களோடு சந்தோஷமாக வாழலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.